இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
மும்மொழி கொள்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்து சென்னை மாநில கல்லூரி மாணவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இது குறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் பிரகாஷ் வழங்கிட கேட்கலாம். பிரகாஷ், வணக்கம். போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கும் மாணவர்கள் என்ன தெரிவிக்கிறார்கள்? கள விவரங்கள்.
தேசிய கல்விக் கொள்கையின் மூலமாக மும்மொழி கொள்கை உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் அமல்படுத்தப்படுவதாகவும் மறைமுகமாக இந்தி திணிப்பு நடைபெற்று வருவதாகவும் பரவலாக தமிழகம் முழுவதும் கருத்துக்கள் எழுந்து வருகிறது. குறிப்பாக தமிழக அரசும் இதற்கு கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்து வருகிறது. இந்த சூழ்நிலையில மீண்டும் ஒரு மொழிப்போர் உருவாகும் சூழல் ஏற்பட வேண்டாம் என திமுக அரசு உள்ளிட்ட பல்வேறு எதிர்க்கட்சிகளும் தெரிவித்து வரும் சூழ்நிலையில மாநில கல்லூரி சென்னை காமராஜர் சாலை இருக்கக்கூடிய மாநில கல்லூரி மாணவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மும்மொழி கொள்கை மூலமாக மறைமுகமாக இந்தி திணிப்பை ஏற்படுத்தும் மத்திய அரசை கண்டித்தும், அதே போல கல்வி நிதி ஒதுக்காமல் காலம் தாழ்த்தி வரும் மத்திய பள்ளி கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதானை கண்டித்தும் இன்று இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாணவர்கள் கலந்து கொண்டனர். இந்த இந்த போராட்டத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் மத்திய அரசிற்கு எதிராகவும் மத்திய அமைச்சருக்கு எதிராகவும் தங்கள் கோஷங்களை முன்வைத்தனர். உடனடியாக இந்த மும்மொழி கொள்கை விவகாரத்தை கைவிடவில்லை என்றால் தமிழகம் முழுவதும் மாணவர்கள் மீண்டும் ஒரு ஒரு மொழிப்போரில் ஈடுபடுவதற்கு ஆயத்தமாகி வருவதாகவும் போராட்டங்களை தீவிரப்படுத்த தயாராகி வருவதாகவும் தெரிவித்திருக்கிறார்கள்.
தகவல்களுக்கு நன்றி பிரகாஷ்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.